கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக அத்லட்டிக் டேலண்ட் ஃபைன் எனும் மாநில அளவிலான அத்லட்டிக் போட்டிகள் கோவையில் துவங்கியது கோவையில் பள்ளி மாணவ மாணவியர்களிடையே விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக மாநில அளவிலான அத்லட்டிக் விளையாட்டு போட்டிகள் நடைபெற்று வருகின்றது அதன்படி ஆறாவது ஆண்டாக அத்லட்டிக் டேலண்ட் ஃபைன் எனும் மாநில அளவிலான விளையாட்டு போட்டி கோவை நேரு விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது முன்னதாக இதன் துவக்க விழா கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் பரசுராம் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக ரோட்ரி மூன்றாயிரத்தி இருநூற்றி ஒன்று மாவட்ட ஆளுநர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி இது ஆறாவது ஆண்டாக இந்த அத்லெட்டிக்ஸ் மீட்டை நடத்திட்டு வர்றாங்க கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி வந்துட்டு ரோட்ரி கிளப்ஸோட இணைஞ்சு இதை செயலாக்கம் பண்ணிட்டு வர்றாங்க இது ஒவ்வொரு வருடமும் நல்லபடியாக நடந்துட்டு வருது ஒவ்வொரு வருடமும் இது கூட்டிகிட்டு தான் போகுது இந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமியை நடத்திட்டு வர்றவர் வந்துட்டு பரசுராமன் இவர் எக் ஸ்போர்ட்ஸ்மேன் இவர் வந்துட்டு இவர் ஸ்போர்ட்ஸ் இருந்த சமயத்தில் இவர் அடைஞ்ச அந்த வந்து உன்னதமான நிலையை ரெக்கார்டு யாருமே இதுவரையிலும் பீட் பண்ண கிடையாது அந்த பேஷன் அந்த ஒரு ஆர்வம் இந்த கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமின்ற ஒரு அகாடமியை அவர் தொடங்கி அவர் ரொம்ப வெற்றிகரமாக இதை நடத்தி கொண்டு வருகிறார் அவருடன் இணைந்து ரோட்ரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் என்ற